வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை வானிலை அமைப்பு மாலத்தீவுக்கு லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்தில் இன்று டிசம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் பத்தாம் தேதி வரை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தில். மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவுக்கு மேற்கு பகுதியில், அந்தமானுக்கு தெற்கு பகுதியில், தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இன்று டிசம்பர் ஏழாம் தேதி மதியத்துக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்திற்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் காலை நேரங்களில் வெயில் வந்தவுடன் படிப்படியாக ஆங்காங்கே அங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்திலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாக நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மத்திய மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் தொடங்கும் மழை மாலை இரவு நேரங்கள் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. நாளை டிசம்பர் எட்டாம் தேதியும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் எட்டாம் தேதி. டிசம்பர் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் மாறு காரணமாக தமிழகத்தில் இன்று டிசம்பர் ஏழாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை ஆங்காங்கே அங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை இன்றும் மதியத்துக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு டிசம்பர் ஒன்பதாம் தேதி மதியத்துக்கு பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தென்மேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக, திரிகோணமலைக்கு கிழக்கு புறமாக நிலை கொண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி சற்று செயலிழந்து திரிகோணமலையில் தரையேறி மீண்டும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலைக்குள் மன்னார் வளைகுடாவில் இறங்கி டிசம்பர் பதினான்காம் தேதி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடங்களில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் பத்தாம் தேதி இரவு நேரங்களிலிருந்தும் அல்லது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களிலிருந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ வலுவடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடைந்து மீண்டும் இலங்கையில் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியோ அல்லது திரிகோணமலையோ தரையேறி செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் டிசம்பர் பத்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு டிசம்பர் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு முதலில் மழை கொடுக்க துவங்கும். அதிகாலை நேரங்களிலே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி கிழக்கு பகுதி, மேலும் அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், மேலும் மதுராந்தகம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களும் மாலை நேரங்களில் மழை தொடங்கிவிடும். லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தெற்கு ஆந்திரா முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடல் ஓரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் தென் மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கூடுதலான மழை என்பது நாகப்பட்டினம் வரை தொடங்கி தெற்கு ஆந்திரா வரை கடலோரங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு, கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. டிசம்பர் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்களில் கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது புதுச்சேரிக்கு தெற்குள்ள கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. டிசம்பர் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களை ஒதுக்கி பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், திருச்சி தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு பதினைந்தாம் தேதி மாலத்தீவு சென்றடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும், அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் சென்ற பிறகு மீண்டும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் டிசம்பர் டிசம்பர் பதினொன்றாம் தேதி அதிகாலை முதல் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் இந்த நிகழ்வால் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஆனால் கூடுதலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் பதினான்காம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக தமிழகம் நோக்கி வர இருக்கிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து இலங்கைக்கு வடக்கு புறமாக வந்து டெல்டா மாவட்டங்களில் தரையேறும் விதமாக அந்த நிகழ்வு அமைய இருக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டு அந்த நிகழ்வு பெரும்பாலும் அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடல் வந்தவுடன் மேற்கு நோக்கி வேகமாக தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. இதன் காரணமாக இந்த நிகழ்வு வேகம் பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து டெல்டா மாவட்டங்களில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வால் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியில் தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு. அந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அந்த நிகழ்வால் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் டிசம்பர் பதினொன் பதினைந்தாம் தேதி வரை மழை கொடுக்கும் நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை சற்று குறைவாக கிடைத்தாலும் பதினாறாம் தேதியிலிருந்து கொடுக்கும் மழை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர எல்லையோர மாவட்டங்களுக்கும் பதினாறாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதினான்காம் தேதி வரும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி பதினைந்தாம் தேதியாக வலுவடைந்தாலும் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து மழை தொடங்கும். அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் இப்போதைக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை இடையே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.